ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம புது கிரைண்டர் வாங்கிட்டு வந்து எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணலான்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம புது கிரைண்டர் வாங்கிட்டு வந்ததும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கல் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். இந்த பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே வந்து மாவு அரைக்க முடியாது, இந்த தூசியெல்லாம் வரும். ஆனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் ரேஷன் அரிசி உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த அரிசியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வீட்டில் உள்ள பழைய ரேஷன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை ஃபஸ்ட் நம்ம போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நான் கிரைண்டர் ஆன் பண்ணிட்டேன். இந்த அரிசி அரைக்கும் போது நல்லா சுற்றி விடுங்க. நீங்கள் கை கைக்கு நல்லா சுற்றி விட்டிங்கன்னா ஃபுல்லாக இருக்கிற அழுக்கெல்லாம் இந்த அரிசி நல்லா எடுத்துகிட்டு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டேன், நல்லா அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அழுக்கெல்லாம் மாவில் வந்துருச்சு. இப்போ இந்த மாவை நம்ம எடுத்துகிட்டு கிரைண்டர் நல்லா கழுவிட்டு திரும்பவும் நம்ம கிரைண்டரை வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம நம்ம வந்து மாவு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அந்த அரிசியெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கிரைண்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் கிரைண்டரை, புது கிரைண்டரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.